ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கிராசரி வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் வந்து நான் ஃபுல்லாக எதுவுமே வந்து வாங்கலை. இந்த மாதம் செலவுகள் ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. பெயிண்டிங் பண்ணது, வெற்றி குட்டிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டினதுன்னு சொல்லிட்டு ரொம்ப செலவுகள் அதிகமானதுனால மளிகை பொருட்கள் வந்து மொத்தமாக எதுவும் வந்து வாங்கலை. இந்த மாதத்துக்கு அப்பப்போ என்னென்ன தேவையோ அது மட்டும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட் மந்த்தும் அப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் சாதனா குட்டிக்கு ஃபீஸ் கட்டணும். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நான் கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கும்போது உங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஒரு மாதத்துக்கு மளிகை பொருட்களை வந்து வாங்குகிற செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4500லேருந்து 5000 கிட்ட வந்து ஆகும். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா 3500லேருந்து 4க்குள்ளே முடிச்சிடுவேன். இப்போல்லாம் வந்து எல்லா பொருட்களோட ரேட்டு வந்து அதிகமாக ஆகிடுச்சு. அதனால் வந்து அதிகமாக தான் வந்து செலவு ஆகுது. பார்த்திங்கன்னா மாதம் பிறந்து ஒரு 5 தேதிக்கு அப்புறம் தாங்க மளிகை பொருட்கள் வந்து வாங்குறதுக்கு வந்து போயிருந்தோம். இப்போதைக்கு அவசியமாக முக்கியமாக என்னென்ன தேவைப்படுதோ அது மட்டும் தான் வந்து வாங்குகிறோம். இப்போ வாங்குறது ரெண்டாவது சிங்கிள். ஃபஸ்ட்டு சிங்கிள் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா அது என்னென்ன வாங்கினாங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ காய்கறிகளும் கொஞ்சம் வாங்கிட்டு வர வேலை இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் கீரை, முடக்கத்தான் கீரை தோசை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கீரை வந்து கிடச்சதுங்கிறனால அதையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். பொன்னாங்கண்ணி கீரை வந்து நாளைக்கு வந்து பொரியல் பண்ணணும், அதுவும் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூளும் வந்து காலி ஆகிடுச்சு. அதை அரைக்கிறதுக்கு அதுவும் தனியாக வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா எப்போதுமே வந்து மல்லியும் மிளகாவும் சரிக்கு சரி தான் வந்து போடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3/4 கிலோ மல்லியும் அரை கிலோ மிளகாவும் வந்து வாங்கியிருக்கிறேன். அரை கிலோ மல்லி அரை கிலோ மிளகாய் சேர்த்துப்பேன். மீதி 1/4 கிலோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி பொடி, மற்ற சாம்பார் பொடி அதெல்லாம் இடிக்கிறதுக்கு வந்து எடுத்துப்பேன். குழம்பு மிளகாய் தூள் நான் எப்படி அரைப்பேங்கிற வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு இப்போ சும்மா லைட்டாக அளவு சொல்லிடுறேன். இப்போ அரை கிலோ மல்லி அரை கிலோ மிளகானா மற்ற மேல் பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 50-50 கிராம் கரெக்டாக இருக்கும். 1 கிலோ மல்லி 1 கிலோ மிளகானா மற்ற ஐட்டம்லாம் 100-100 கிராம் வந்து வாங்கிக்கணும். மற்ற ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கொம்பு மஞ்சள் இதெல்லாம் தான் வந்து சேர்க்குறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் கடுகு மட்டும் வந்து நான் வாங்கலை. அது வந்து போன மாதம் வாங்கினதே கொஞ்சம் இருக்குது, அதை வந்து கலந்துக்கலான்ட்டு இருக்கிறேன். மிளகாத்தூள் அரைக்கிறதுக்குன்னு தனியாக லிஸ்ட்டு சொல்லிவிட்டேன், அது தனியாகவே போட்டு கொடுத்துருங்கன்ட்டு அதுமாரி பண்ணிட்டாங்க. நாங்கள் மளிகை பொருட்கள் எப்பொழுதுமே ஹோல்சேல் கடையில் தாங்க வந்து வாங்குவோம். சூப்பர் மார்க்கெட் மற்ற கடையிலலாம் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் விலையில் வந்து நிறைய வித்தியாசம் வந்து இருக்குது. ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் நான் என்னென்ன வாங்குவேன், எவ்வளோ வாங்குவேன், எங்கே வாங்குவேன், அதிலெல்லாம் வந்து தனியாகவே ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பெரும்பாலும் மாதத்துக்கு மளிகை பொருட்கள் வாங்கும்போது ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மாதம் முதல்ல வந்து வாங்கிடுவேன். ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சிங்கிள் 3 சிங்கிள் வாங்குற மாரி இருக்கும். இன்றைக்கி மளிகை பொருட்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னா, இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பட்ஜெட் வந்து கம்மி தான், பார்த்து தான் செலவு பண்ணணும். அதனால் வந்து இப்போதைக்கு அவசியமாக என்னென்ன ஃபஸ்ட்டு தேவைப்படுதோ அதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெய், வெற்றிக்குட்டிக்கு வந்து பூஸ்ட்டு, சாதனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ டீ காஃபி ரொம்ப விரும்புறதில்ல, பெரும்பாலும் குடிக்க மாட்டேங்கிறா. விருப்பப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹார்லிக்ஸ் தான் வந்து கேட்குறா. அதனால் அவளுக்காக ஹார்லிக்ஸு.
அதுக்கப்புறம் வந்து காஃபி தூள் எப்போதுமே அந்த 200 ரூபா பாக்கெட் இருக்கும் இல்லைங்களா ப்ரூ, அது வாங்குவேன். இப்போ அது வாங்கலை, 2 ரூபா சார் அந்த மாரி தான் வாங்கிட்டுருக்கேன் காலியாக ஆக. அதுக்கப்புறம் மற்றபடி உடச்ச கடலை, பட்டாணி, பாசிப்பருப்பு, பச்சை பயிறு இது எல்லாமே கால் கால் கிலோ வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், அதுக்கு கடுகு இது எல்லாமே 50 50 கிராம் பாக்கெட்டு தான் எப்போதுமே வாங்குவேன். எல்ஜி பெருங்காயம் எப்போதுமே 50 கிராம் பாக்ஸ் தான் வாங்குவேன், கட்டி பெருங்காயம் வாங்குறதில்ல. இதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இந்த பெருங்காயம் எனக்கு ஒரு 1.5 மாதம் கிட்ட வரும். அது காலி ஆகிடுச்சுன்னா வேணும்னா சின்ன பாக்ஸ் அந்த 10 ரூபா 15 ரூபா பாக்ஸ் லோக்கல் கடையில் வாங்கிப்பேன். பூண்டு ரேட்டு தாங்க இன்னும் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதனால் நான் எப்பொழுதுமே வந்து பூண்டு ரேட்டு அதிகமாக ஆகிடுச்சுன்னா சின்ன சைஸ் பூண்டு தான் வாங்குவேன். பெரிய சைஸ் மலை பூண்டெல்லாம் இன்னும் ரேட் அதிகமாகும். அதனால் 1/4 கிலோ தான் இந்த வாட்டி வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் வந்து பாத்திரம் விளக்கிறதுக்கு ஸ்க்ரப்பு மாதத்துக்கு எனக்கு 2 தேவைப்படும். க்ரீன் கலரில் ஆல்ரெடி இருக்குது, அதனால் இந்த சில்வர் ஸ்க்ரப் மட்டும் இப்போ ஒன்று வாங்கியிருக்கிறேன். விம்பார் சோப்பு எல்லோ தான் வந்து நான் சொல்லியிருந்தேன். எப்போ நான் எல்லோ போட சொன்னாலுமே மாற்றி தான் க்ரீன் தான் வந்து போடுறாங்க. 5 ரூபா சோப்பு வந்து 3 தான் வாங்கியிருக்கிறேன். இது காலியானதுக்கப்புறம் வேணால் வாங்கிக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா வந்து வாங்கியிருக்கிறேன், கரம் மசாலா, அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் இதெல்லாம் வந்து வாங்குவேன். இந்த வாட்டி அதெல்லாம் வாங்கலை, ஏன்னா கேன்சல் பண்ணியாச்சு இப்போதைக்கு, அது இல்லாமல் ஓட்டிக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் அந்த சிக்கன் மசாலா மட்டும், அதுக்கப்புறம் பெப்பர் தூள் இது மட்டும் தான் வாங்கியிருக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் ஃப்ரீயாக வந்ததுனால அதை நான் வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், ஃப்ரைட் ரைஸ் மசாலா இது வாங்கியிருக்கிறேன், அவ்வளோதான். தூள் ஐட்டம்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு மாதம் சில பொருட்கள் இல்லாமல் கூட வந்து சமைச்சிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிற ஐட்டம்லாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் வாங்குறது கிடையாது. அதேமாரி நிறைய பொருட்கள் இந்த மாதம் நான் வாங்கலை. அதுக்கப்புறம் வெண்கடுகு சாம்பிராணி வந்து வாங்கியிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் என்ன பிராண்டு சாம்பிராணி வாங்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் எப்போதுமே இந்த கட்டி சாம்பிராணி தான் வாங்குவேன். இந்த பிராண்டில் தான் வந்து வாங்குறேன். இதுக்கு முன்னாடி வேறு பிராண்டு இருந்தது, இப்போ இது தான் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து வெண்கடுகு. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் சாம்பிராணி போடும்போது தசாங்கம் அதை கூட சேர்த்துப்பீங்களா, தனியாக தசாங்கம் வந்து யூஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டுமே செய்வேன் நான். அதாவது சாம்பிராணி போடுறதுக்கு மெயினாக வெண்கடுகு, சாம்பிராணி, குங்குளிமம். குங்குளிமம் வந்து இந்த வாட்டி வாங்கலை, அது வேறு கடையில் வந்து வாங்கணும், அதை சுற்றிட்டு போகணும். சரி வேறு டைம் அடுத்த தடவை போகும்போது வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டு வரல. இல்லாட்டா அதை கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து நான் காமிக்கிறேன். வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய கல்கண்டு, கட்டி கல்கண்டு உடச்சா எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா தூளானா அந்த மாரி தான் இருக்கும். அது அந்த குங்குளியமும் வெண்கடுகு, சாம்பிராணி, அது கூடவே கொஞ்சமாக தசாங்கம் சேர்த்து தான் சாம்பிராணி போடுறது. அப்புறம் இந்த பார்லேஜி பிஸ்கெட் வந்து 3 ரூபா பாக்கெட்டு ஒன்று தான் வாங்கியிருக்கேன். எப்போது 2 வாங்குவேன். நம்ம சில்கிக்கு காக்காக்கெலாம் போடுறதுக்கு எப்போதுமே வாங்குறது. அது கடையில் வாங்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி 2-3 நாய்க்குட்டி இருந்ததுனால ஒரு பாக்கெட் பிரித்து போட்டாச்சு. மாதத்துக்கு ஃபஸ்ட்டு முக்கியமாக என்னென்ன தேவையோ அதெல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூபா கிட்ட ஆயிடுச்சு. மாதம் பிறந்ததுமே ஃபஸ்ட்டு ஒரு செங்கல் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதில் என்னென்னு பார்த்திங்கன்னா மெயினாக அரிசி, உப்பு, எண்ணெய், துவரம் பருப்பு, கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லெண்ணெய், அப்புறம் நாட்டு சக்கரை, இன்னும் 1-2 திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வாங்கிட்டு வந்தாச்சு. ரேஷனில் வாங்குகிற திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அதுவும் வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு தேவையானது என்னென்னா முக்கியமாக வாங்கிட்டேன். போன மாதம் மீந்தது கொஞ்சம் இருக்குது. இதை வச்சு இந்த மாதம் கொஞ்சம் ஓட்டிடுவேன். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வாங்குற மாரி இருக்கும். அதை என்ன வாங்குறேங்கிற அப்புறமா ஷேர் பண்ணுறேன். இந்த மாதம் வந்து செலவுகள் எக்ஸ்ட்ரா செலவுகள் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் பார்த்து தான் வந்து செலவு பண்ணணும். ஒரு மாதம் ஃபுல்லாக மளிகை பொருட்கள் வாங்கும்போது கண்டிப்பாக அதையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட் வந்து போயிருந்தேன். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து வருது, கிஃப்ட் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். கிஃப்ட் மட்டும் இல்லை, ஒன்று ரெண்டு திங்ஸை வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு போகலான் தான் சூப்பர் மார்க்கெட் வந்துருக்கிறேன். சில மளிகை பொருட்கள் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேயும் ஹோல்சேல் கடையிலாம் கிட்டத்தட்ட ஒரே விலையாக தான் இருக்கும். அதனால் சில ஐட்டம்லாம் வாங்குற மாரி இருந்தேன்னா இங்கே பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே வந்துடுவேன். இன்றைக்கி அதுமாரி தான் இங்கே வந்திருக்கிறேன். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிஃப்ட் வாங்குறதுக்கு தான் வந்தேன். ஏன்னா அது கிஃப்ட்டு எவ்வளோ ரேட்டு என்ன வருதுன்னு ஒன்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற பொருட்கள்லாம் வந்து வாங்கணும். என் ஹஸ்பண்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க ஜூனியர் தான் இருந்தாலும் அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்களுடைய பையன் முதல் பர்த்டே வந்து வருது. அவங்களுக்கு தான் வந்து கிஃப்ட் வாங்குறதுக்கு வந்தேன். வந்ததுமே நிறைய ஐட்டம்ஸ் இருந்ததுங்க. என்ன வாங்குறதுன்னு எனக்கு தெரியல, ஒரே குழப்பமாக இருந்தது. கிஃப்ட் வாங்குற அமௌண்ட்டு நம்ம பட்ஜெட்குள்ளேயும் வந்து இருக்கணும். அதே சமயம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும், டீசெண்டாகவும் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வந்து ஒரு 4 ஐட்டம் வந்து செலக்ட் பண்ணினேன். இது வந்து பார்த்திங்கன்னா கன்னு, இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது, வைப்ரேட் ஆகிற மாதிரி இருந்தது, லைட்டிங் சவுண்டெல்லாம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கார் ஒன்று செலக்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பில்டிங் கேம்ஸு, அதுக்கப்புறம் இந்த பஸ்ஸில்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு இதில் எது வாங்குறதுன்னு ஒரே குழப்பமாக இருந்தது. அப்புறம் இது நாலத்தையும் வச்சு வீடியோ கால் பண்ணி சாதனா பாட்டை கேட்டு அவங்க வந்து இந்த பஸ்ஸில்ஸ் தான் வந்து நல்லாயிருக்கு, இதே வாங்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதை செலக்ட் பண்ணி அதை அப்புறம் பேக் பண்ண சொல்லிட்டேன். அவங்க அதை பேக் பண்ணிகிட்ருக்கிற டைமில் சும்மா தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சும்மா வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கடையில் அந்தந்த சீசன் அந்தந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து வாங்குவாங்களோ, என்ன விருப்பப்பட்டு வாங்குறாங்களோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து வச்சுருப்பாங்க. இப்போ இண்டிபெண்டன்ஸ் வேறு வருது இல்லைங்களா, இந்த ஃப்ளாக் ஐட்டம்லாம் நிறைய இருந்ததுங்க. இன்னொரு விலாகில் கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். இந்த ரிட்டன் கிஃப்ட்லாம் வந்து நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாக்லேயே எவ்வளோ மாடல்ஸ் இருக்கிறோ எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து பின் பண்ணிக்கிற மாரி இருந்தது, நல்லா இருந்தது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 45 ருபீஸ், மற்றது 20, 15 ரேஞ்சிலலாம் இருந்தது, நல்லா இருந்தது.
நான் அது வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கிறக்காப்புல இவங்களும் கிஃப்ட் பேக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாதனா ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க, இப்போல்லாம் செய்யவே மாட்டேங்கிறீங்க, எனக்கு நான் கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுங்க, அதுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நான் தான் அதை வாங்காமலே இருந்தேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து வாங்கியாச்சு. அது என்னென்ன வாங்கிட்டு வந்தேங்கிறது இப்போ குயிக்காக அதை காமிச்சேன்.
எல்லாம்
வீட்டில் வந்து அடிக்கடி கேக் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேங்க. சாதனாக்கு வந்து வீட்டில் செய்கிற கேக் வந்து ரொம்ப பிடிக்கும், செஞ்சு கொடுப்பேன். இப்போ வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். எப்பயாவது ஒரு வாட்டி தான் வந்து செஞ்சு கொடுக்குறேன். இந்த வாட்டி வந்து சாதனா எனக்கு நீங்கள் வீட்டில் வந்து இப்போல்லாம் அடிக்கடி கேக்கு செஞ்சே தான் ஆகணும்னு சொல்லிட்டாவ. மேக்ஸிமம் இந்த கேக் ஐட்டம்லாம் எப்பயாவது இந்த பர்த்டே டைமில் அதுமாதிரி டைமில் தாங்க கடையில் வாங்குறது. மற்றபடி வேணும்னா நாங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுப்போம்.
அதுக்கு
தேவையானது மட்டும் இல்லாமல் அவள் ரொம்ப நாளாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டு கேட்டதையும் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கெச்சப் எப்போதுமே இந்த 15 ரூபா பாக்கெட்டு தான் வந்து வாங்குவேன். அதுக்கப்புறம் இந்த baking powder, baking soda, cocoa powder இதெல்லாமே வந்து வாங்கினேன். இந்த பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடாலாம் வந்து 40 ரூபாய். கொக்கோ பவுட்ரு தான் ரேட் அதிகம். அதெல்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ரேட் அதிகமாக இருக்குங்கிறனால இதை நான் வாங்கவே மாட்டேன். அதெல்லாம் இந்த கொக்கோ பவுட்ருக்கு பதிலாக கலருக்காக நான் வந்து காஃபி பவுட்ரு தாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக. சரி இந்த வாட்டி சாதனா ரொம்ப நாளாக கொக்கோ பவுட்ரு வாங்கன்னு சொன்னேன், அதனால் அது வாங்கினேன். இது வந்து இப்போ காமிக்கிறது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதெல்லாம் வாங்கி. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு க்ளீனிங் தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் இதை பாக்ஸில் போட்டு தனியாக வச்சுருக்கிறேன். இப்போ வாங்கிட்டு வந்ததெல்லாம் தனி இன்னொரு பாக்ஸில் போட்டு கேக்கு செய்கிறதுக்குன்னு தனியாக வச்சுருக்கணும். கொக்கோ பவுடர் வந்து 50 கிராமு வந்து 90 ரூபா போட்டிருந்தது. நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த கேழ்வரகு மாவு இல்லைன்னா கோதுமை மாவு, மைதா மாவு இல்லைன்னா சத்து மாவு இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி பவுடர்லாம் கலந்து வெண்ணிலா எசன்ஸ் கலந்து வேணும்னா வந்து ஆப்ப சோடாவும் முட்டையும் கலந்து தான் கேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாட்டியை கேக்கு செய்கிறதுக்கு தேவையானது எல்லாமே வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம். நான் எப்போதுமே பாப்கார்ன் அந்த ஆக்டிவ் பாப்கார்ன் வாங்க மாட்டேன். இது தான் வந்து வாங்கி வச்சுருக்கிறது. இப்போ இதுவே ரேட் அதிகமாகிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து இது கால் கிலோ வந்து 35 ரூபா இருந்தது. இப்போ இதுவே 55 ரூபா ஆகிடுச்சு. இது தான் வாங்கி நான் வந்து பசங்களுக்கு வந்து பாப்கார்ன் செஞ்சு கொடுப்பேன். அப்புறம் வெற்றிக்குட்டிக்கு வந்து ஸ்கூலுக்கு அடிக்கடி வந்து எடுத்துகிட்டு போகிற ஸ்நாக்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டுக்கடலை, அதாவது உடச்ச கடலைன்னு சொல்லுவீங்களா, அது பொட்டுக்கடலை, பாதாம், முந்திரி, திராட்சை, அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் இதெல்லாமே கலந்து நான் கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். வாரத்தில் 3 நாள் அதை எடுத்துகிட்டு போவான். மற்றபடி சுண்டல் ஒரு நாள், ஃப்ரூட்ஸ் ஒரு நாள் அதை எடுத்துகிட்டு போவான். ஈவினிங் டைமில் சாதனாக்கு நான் எதனா ஸ்நாக்ஸ் செய்யும் போது அது நான் செஞ்சு கொடுத்துருவேன், அதையும் சாப்பிட்டுப்பான். ஸ்கூலுக்கு மெயினாக எடுத்துகிட்டு போகிறது இதுதான். வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த உடச்ச கடலை உடச்ச பாதி பாதியாக இருக்கும்ல, அதை தான் கொடுத்து அனுப்புவேன். சரி முழுசாக வாங்கினா நான் இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறனால அவனுக்காக ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு உடச்ச கடலை வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் சாதனா வந்து பார்த்திங்கன்னா இந்த செரி, டூட்டி ஃப்ரூட்டி, அதுக்கப்புறம் இந்த பல்லி மிட்டாய், அதாவது ஜீரக மிட்டாய் இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். அவளுக்காக அவள் கேட்டதெல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் இந்த டைமு. இது எல்லாமே இந்த வாட்டி நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேலரியில் வாங்கினது.
அப்புறம் இந்த சோயா சாஸ் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஃப்ரைட் ரைஸ் மேகி செஞ்சான்னா இதை போட்டு செஞ்சு சாப்பிட்லாமா நல்லாயிருக்கும்னு கேட்பான். நான் அதை மேக்ஸிமம் வாங்கவே மாட்டேன் நான். எனக்கு இது அந்தளவுக்கு விருப்பப்படாது. நான் இது போடாமலே வந்து ஃப்ரைட் ரைஸ்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். ஆனால் சாதனை அதை போட்டு தான் செய்யணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பேன். அதனால் அவளுக்கு அது வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து மில்க் மெய்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சாதனாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா இருக்கும்போதே ரெண்டு பேரும் ஸ்பூனில் எடுத்து சாப்பிடுவோம். அதை சின்ன சின்னதாக ஒன்று வாங்கிக்கிட்டேன் அது. அப்புறம் அந்த நாங்கள் அது ஜீரக மிட்டாயின்னு சொல்லுவோம், சில பேர் அதெல்லாம் பல்லி மிட்டாயின்னு சொல்கிறாங்க. அது வாங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு ஹேர்பின் வந்து இல்லாமல் இருந்தது, அது ஒன்று வாங்கிக்கிட்டேன். இதுவே பில்லு வந்து பார்த்திங்கன்னா 904 ரூபா ஆயிடுச்சு. இல்லை அந்த வாங்கின கிஃப்ட்டோடு சேர்த்து தான் வந்து இவ்வளோ பில் வந்திருக்குது. இதுமாரி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கும் போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் வந்து பாயிண்ட் வந்து ஏறும். அது அப்படியே ஒரு அமௌண்ட்டு வர வரைக்கும் சேர வச்சு அதுக்கப்புறம் அதில் ஞாபகார்த்தமாக ஏதாவது ஒன்று வாங்குவேன். இவ்வளோ ரொம்ப சூப்பர் மார்க்கெட் வர்றது கிடையாது. அதனால் ஒரு 147 ரூபா தான் இது வரைக்குமே ஏறி இருக்குது. எப்போதும் கிச்சனு க்ளீனிங்கு சமையல்னு வந்து காமிக்காமல் இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.